வணக்கம் தோழர்களே. அண்ணன் சீமான் இல்லாத ஒரு அரசியலை யோசிச்சு பாருங்க. உப்புச்சப்பு இல்லாத அரசியலுங்க, சுவாரஸ்யமே இல்லாத அரசியல், சும்மா செத்த அரசியலா இருந்திருக்கும். ஏதோ எங்க அண்ணன் செய்யற கோமாளித்தனத்தாலதான் தமிழ்நாட்டு அரசியலே உயிர் போட இருக்கு. இல்லைன்னா அரசியல், நீங்க அரசியலை விடுங்க, மக்களுக்கு பொழுது போகும் எப்படி? இப்பெல்லாம் பொழுது போகலன்னா அண்ணன் சீமானுடைய பேச்சை போட்டு கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிறதான் தமிழ்நாட்டுடைய பொழுதுபோக்காவே இருக்கு. அம்புட்டு பெரிய சேவை செய்யற எங்க அண்ணன் இப்ப ஒரு சிறப்பு மாநாடு நடத்தியிருக்காரு. அந்த மாநாடு தான் 2 நாளா ஹைலைட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன மாநாடுன்றீங்களா? ஆடு மாடுகளுக்கு மாநாடு. உலகத்துல எங்க அண்ணன் தான் முத முத ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தியிருக்காரு. அதுல ஒரு சம்பவம் நடந்து போச்சாமே. மாடுகளுக்கு மரியாதை செய்ய போயிருக்காரு. அந்த மாட்டுக்கு தெரியுமா வந்தது சீமான்னு? அது நாலு மிதி மிதிச்சு அனுப்பியிருக்கா. அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு. எனக்கு என்ன கவலை, நாம தான் தூக்கி போட்டு மிதிக்கிறோம், புலைய புடலையும் புடனையில் அடிக்கிறோம். ஆனா மாடுகளும் இதையே செய்தே. தமிழ்நாட்டு மாடுகள் கொஞ்சம் வெனாவான மாடுகளோ கொஞ்சம் தெளிவான மாடுகளோ அப்படின்னு தோணுச்சுங்க. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரல் ஆகுது. ஒரு வனத்தை ஒட்டி இருக்கிற பகுதியில இருக்கிற பழங்குடி மக்கள் மேய்ச்சல் போறாங்க, ஆடு மாடுகளை கூட்டு மேய்க்க போறாங்க. அப்படி மேய்க்க போகிற போது அங்க இருக்கிற வனக்காவலர்கள் தடுத்து நிறுத்துறாங்க. போ போ போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு, இங்கெல்லாம் உள்ள போக கூடாது, பாதுகாக்கப்பட்ட பகுதி அப்படின்னு அவங்களை வெளியேத்துறாங்க. வெளியே அனுப்புறாரு அந்த ஐயாவை. அந்த ஐயா சண்டை கட்டுறாரு, சண்டை போடுறாரு, நான் போக முடியாது, நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்றாரு. இந்த சூழல் அப்படியே படம் பிடிக்கப்படுது, அது வைரல் ஆகுது. இதுலதான் எங்க அண்ணன் கொதிச்சுட்டாரு. எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படின்னு நரம்பெல்லாம் புடைக்க விட்டு ஆயிட்டாரு. பாத்துக்கங்கடா, அடுத்த மாசம் நான் ஆடு மாடு மாநாடு நடத்துறேன்னு. ஆனா என்ன சொன்னாருன்னு நான் ஞாபகப்படுத்துறேன் அண்ணனுக்கு. 3000 ஆடு மாடுகளை கொண்டு வந்து மாநாடு நடத்துவேன்னு சொல்ல, நான் உள்ள காட்டுக்குள்ள புகுருவேனாரு. நான் வர்றேன்டா, எவன் என்ன தடுப்பான்னு பாப்போம், செம்மிர மாட்டேன் அப்படின்னு அருவாளை வச்சு மிரட்டினாரு. அது கூட 10 பேர் கேச கொடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களே. நான் உள்ள வரேன், எவன் என்ன தடுப்பானாரு. ஏன் உள்ள போவார்னு பார்த்தா கடைசியில காட்டுக்குள்ள ஆடு மாடுகளை பத்திட்டு போகலங்க. ஒரு வேலி அடைச்சு அதுல ஒரு 300-400 மாடை கொண்டு வந்து உட்கார வச்சு, நாட்டு மாடு எல்லாமே அதை உட்கார வச்சு திருறாரு. ஆக அந்த பழங்குடி மனுஷனுக்கு நீங்க ஒரு நியாயம் செய்யலைங்க. அந்த மனுஷனுக்காக காட்டுக்குள்ள நானு தடைய மீறி உள்ள போவேன், என்னை எவன் தடுப்பான் அப்படின்னு வீர வசனம் எல்லாம் பேசினாரு நம்ம அண்ணே. கடைசியில ஒண்ணுக்கும் இல்லாம உப்புக்கு சப்பா போச்சே பாருங்களேன்.
மாட்டை விட்டு வர முடியாதுயா.
நாலு வரைக்கும் வர்றீங்க நீங்க. யாரா வீடு? இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது சரியா?
ஏறுங்க, வண்டி ஏறுங்க.
எதுக்கு நீங்க ஆபீஸ்க்கு வந்து ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
இந்த வீடியோவுக்கு தாங்க எங்க அண்ணன் அப்படி கொதிச்சு எழுந்தவரு. சரி, எழுந்தவர் பரவாயில்ல, இங்க ஒரு கொட்டடியில போட்டு ஒரு நாட்டு மாடுகளை பூரா அங்கங்க திரட்டி கோசாலைகள் எல்லாம் கையகப்படுத்தி நம்ம சங்கி கும்பல்லாம் உளமகிழ்ந்து பாராட்டும்படியாக ஒரு மாநாடை நடத்தியிருக்காரு. இந்த பக்கம் மாடு, இந்த பக்கம் மாடு, இந்த பக்கம் நாம் தமிழர், ரெண்டு மாடுதான். மாட்டு மூளை, இது மாடு, ஒரிஜினல் மாடு, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா மாட்டு மூளை யோசிக்காதுங்க, மாட்டு மூளை யோசிக்கவே யோசிக்காது. ஒருத்தன் வாந்தி எடுத்து அதை நம்போம். அப்படி சீமான் வாந்தியை நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு கும்பல் தான் இது கும்பல். சரி, ஓகே, இந்த ரெண்டு மாடுகளையும் வச்சு ஆடு மாடுகளுக்கான மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்கலாம் அப்படின்னு பேசினாரு பாருங்க பேச்சு. அதான் வேற லெவல் பேச்சு. அண்ணன் புதுசு புதுசா கண்டுபிடிப்பாரு. தமிழே அண்ணனாலதான் உருவாச்சு அப்படின்னு நாளைக்கு தம்பியை சொல்லுவாங்க. அந்த ரேஞ்சு கண்டுபிடிப்பாரு. முருகனுக்கு ஏயா முருகன் பேர் வந்துச்சு அப்படின்னா, முருகன்றது பேர் இல்ல, முருகன் அதான் பேரு. அது எப்படியா வந்துச்சு? மலையில காடுல ஏறி இறங்கி தவ்வி அப்படியே உடம்பு முறுக்கேறி போயிருந்தனால அந்த முறுக்கேறியவனை பார்த்து முருகன் அப்படின்னாங்க. முறுக்கேறியவனை பார்த்தா முருக்கன் தானே சொல்லியிருக்கணும், ஏன் முருகன் சொன்னானுங்க? முருகுனா சிவப்புன்னு அர்த்தம். இந்த கூமுட்டை பயல்களுக்கு பாடம் நடத்திய நமக்கு வயசாயிரும் போல இருக்கு. இந்த பழம் பஞ்சாங்கம் ரிட்டையர்ட் ஆகவும் மாட்டேங்குது, எனத்தவாது ஒளறி கொட்டுது. அது மட்டுமா, முன்னாடி வந்தவர்கள் முதலியார்கள். யோ யோ சாமி, எலுமிச்சம்பழம், எலி மிச்ச வச்சம்பழம், எலுமிச்சம்பழம். இப்ப ஆளுக்காளு கிளம்பிட்டாங்க அந்த கட்சியில. ஆளுக்காளு ஒரு கதை சொல்றானுங்கன்னு வச்சுக்கோங்க. அண்ணன் இன்னைக்கு ஒரு கதை சொல்லியிருக்காரு. என்னவா? கோல், கோன், கோணான். ஆடு மாடுகளை மேய்க்கிறவர்கள் கோனார் அப்படின்னு ஒரு சமூகத்தர் இருக்காங்க. அவங்க சாதி பேருது. கோன் என்றால் தலைவன் என்று பொருள். கோன் என்றால் ஆளுகிறவன், ஆளுமை பண்புடையவன் பொருள். இது போய் எல்லாத்தையும் போட்டு குழப்பி ஒரு காமணி நேரம் தமிழ் வாத்தியார் அசிங்கப்படுத்தின வேலையை பார்த்துச்சு. இது மேடையில வச்சு அது வாட்டு தமிழ் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கு. 7 வருஷம் நானும் தான் காலேஜ்ல வாத்தியாரா இருந்தேன். இந்த அரு அறுத்தது இல்லப்பா சாமி, கொண்டு கொலை அறுத்துக்கிட்டு இருக்குங்க அந்த பீஸு. கொன்னா அது இது பூரா ஒளறி கொட்டி தெளிவே இல்லாம, ஏற்கனவே அவங்க எதுக்குமே தெளிவில்லாதவங்க. அவன் முன்னாடி உளறி கொட்டி ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்துருந்தாரு, அது வேற விஷயம். கடைசியில பார்த்தா ஆயர்கள், ஆயர் குலம், ஆயர், இங்க பாரு, ஆயர் குலம் என்பதே ஒரு சாதி பேரு தான். காடுகளில் வாழக்கூடிய அல்லது ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய எல்லோரும் ஒரு சாதி கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும் இந்த சீமான் என்கிற அரைவேக்காடு. ஆடு மாடு என்பது உழவினுடைய சப்போர்ட்டுக்கு இருக்கிற தொழிலாவே மாறி இருக்கு. ஆடு மாடுகளை வளர்ப்பது, ஆடு மாடுகளை விவசாயத்திற்கு பயன்படுத்துவது, கிடைக்கு பயன்படுத்துவது, உபதொழிலா பயன்படுத்துறது, இது விவசாய வாழ்க்கை முறை. எல்லா சாதியும் உண்டு. அங்க போய் உட்கார்ந்தா ஆயர் மேயர்னு பேசி தெரியக்கூடாது, கொஞ்சமாவது கூரோட பேசணும். அங்க போய் உட்கார்ந்துட்டு ஆடு மாடு மேய்ப்பது என்ன அவ்வளவு கேவலமானதா அப்படின்னு உருட்டுறாப்புல. நாங்க என்னைக்கு சொன்னோம் ஆடு மாடு மேய்க்கிறது கேவலமானது? ஆடு மாடு மேய்க்கிறது அடிப்படை விவசாயத்தினுடைய தொழிலுடைய ஒரு உப தொழில். அதை நம்ம கேவலமா பார்த்ததே இல்ல. ஆடு மாடு மேய்க்கிறவன் பிள்ளையும் ஆடு மாடு மேய்க்கணும்னு நினைக்கிறதான் நம்ம அடிக்கிறோம்.
ஆடு மாடு மேய்க்கிறவனை கேவலமா நடத்துனா நம்ம மிதிக்கிறோம். ஆடு மாடு மேய்க்கிறவனுடைய உரிமையை புடுங்குனா நம்ம கேள்வி கேட்கிறோம். ஆனா இந்த ஜடம் ஆடு மாடு மேய்க்கிறத பெருசா பேசுது. அதுலயும் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை நரம். மாடு என்பது செல்வம் என்று சொன்னாராம். கூறுகட்ட குப்பை மாடு என்ற பொருளுக்கே, அந்த சொல்லுக்கே செல்வம் என்று அந்த காலத்துல பொருள். அந்த காலத்துல ஆடு மாட செல்வமா பார்த்தாங்க. ஆனா அந்த குறள்ல மிக தெளிவா வள்ளுவர் என்ன சொல்றாரு? உலகத்துல இருக்கிற எல்லா செல்வத்தையும் விட கல்விதான் பெருசுன்றாரு. பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு ஔவையார் சொல்லிட்டு போனாங்க. இன்னும் சொல்லவா, உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர்னா. இருக்கிறவங்கிட்ட கைய கட்டி நிக்கிறவன் மாதிரி சேவை செஞ்சு கூட படிச்சு போடுறா, பிச்சை எடுத்து கூட படிச்சு போடு, சேவை செஞ்சு கூட படிச்சு போடு. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. பார்டர் வச்ச சேலை மஞ்சள் போடு தலை சீவுறது இல்ல. கல்வி அழகே அழகுனா, படிப்புதான் அழகுனா. கீழ்ப்பால் ஒருவன் கற்கின் மேற்பால் ஒருவன் அவன் கட்படுமே. படிச்சவன் மேலே, படிக்காதவன் கீழே. ஆதி சங்கப்பாட்டு. ஆதி காலத்துல இருந்து நம்ம ஆளுக பூரா தாத்தையும் பாட்டையும் பூரா படுறா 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 மாடு மேய்க்க கூட லாய்க்கலாம போகாதடான்னு திட்டிருக்கான். அதத்தான் ஸ்கூல்ல திட்டுறாங்க, சீமான் மாதிரி ஆயிராதடா, படிச்சு நல்லபடியா போடான்னு. இவருக்கு பொங்குது, ஆடு மாடு மேய்ப்பதை கேவலமா? யாரும் கேவலப்படுத்தல. ஆனா என் புள்ள திரும்ப ஆடு மாடு மேய்க்க போகணும்னு சொல்ற ஒன்னையும் எதுக்குறோம். என் புள்ள எல்லாம் டாக்டரா படிக்கணும்னா டாக்டர் படிப்பு ஒண்ணுதான் படிப்பா. எல்லாம் டாக்டர் ஆயிட்டாங்கன்னா, ஹலோ டாக்டர் எங்க இருக்கீங்க? நான் சும்மா தான் இருக்கேன். நானும் சும்மா தான் இருக்கேன், வாங்க மாத்தி மாத்தி ஊசி போட்டு விளையாடுவோம். மேடையில பேசின அறவேக்காடு தானே நீ. நீ பேசலாமா படிப்பை பத்தி? நீ ஆடு மாடு மேய்க்கிறத பத்தி பேசு. அதுக்கு கூட நுட்பம் வேணும், அறிவு வேணும். அது கூட உன்கிட்ட இல்ல. இன்னைக்கு மேடலன்ட்டு அப்படி சலம்புறீங்க. இதெல்லாம் பரவாயில்லங்க, இதெல்லாம் பரவாயில்ல. ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? இன்னைக்கு மாட்டை புடிச்சிட்டு போய் நான் மேய்க்கிறேன், மாட்டை புடிச்சிட்டு போய் நான் உள்ள காட்டுக்குள்ள போவேன், மாட்டை புடிச்சிட்டு போய் நான் பயங்கரமா பண்ணுவேன். இல்லை என்ன பண்ணிருக்கணும்? 2023ல வன உரிமை பாதுகாப்பு சட்டத்தை திருத்தினானுங்களே பாஜக. பாஜக திருத்திட்டு பழங்குடிகள் வாழக்கூடிய பகுதியெல்லாம் காப்பு காடுகள்னு சொன்னான். காப்பு காடுகள்னு சொல்லி அந்த காட்டு பகுதியிலிருந்து பழங்குடி மக்களை வெளியே துரத்தி அடிச்சா. நீ எங்க போயிருந்த? இன்னைக்கு உட்காந்து உருட்டுறையில எங்க போயிருந்த? 2023ல இந்த வன பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி பழங்குடிகளை அப்புறப்படுத்தி அதை வணிகமயமாக்குனான். பாதுகாக்கப்பட்ட வனத்துல கூட நீ கட்டடம் கட்டிக்கலாம், கனிம வளங்களை கொள்ளையடிச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் ஓபன் பண்ணி விட்டான். முன்னாடி வன பாதுகாப்பு சட்டம் பழங்குடிகளுக்கானதா இருந்துச்சு, அந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதியா இருந்துச்சு. இப்ப பணக்காரனும் பெருமுதலாளிகளும் உட்கார்ந்து கும்மி அடிக்கிற ஒரு இடமா மாத்துறதுக்கான சட்டம் தான் 2023. போராடி பார்த்தும் அந்த சட்டத்தை நம்மளால தடுக்க முடியல. வெக்கமா இருந்தா அதை தடுக்கிறதுக்கு வேலை பாரு, அதுக்கு மேல கேச போடு. அன்னைக்கு வாயை கூட திறக்காத நீ எல்லாம் உட்காந்துட்டு இன்னைக்கு ஆடு மாடு மாநாடுன்னு பேசி உருட்டிட்டு இருக்க. சரி விடு, காலுத ஓட்டம். ஆனா அந்த அடி வாங்கின மேட்ரு இருக்கு பாருங்க, வேறங்க.
மாட்டுக்கு மரியாதை செய்ய போறாரு எங்க அண்ணன். போறாரு, இந்த மாட்டை ஒழுங்கா கட்டி வச்சுட்டு முன்னாடி நின்று சும்மா மாலை போற மாதிரி ஒரு சோவை காட்ட வேணாம். இந்த பிள்ளைங்களுக்கு தான் மூளை வேணாமா? இவங்க பாட்டுக்கு விசு விசு விசுன்னு மாடு இருக்கிற இடத்துக்கு அண்ணனை கூட்டிட்டு போயிடுறாங்க. அது வேற ஜல்லிக்கட்டு மாடு போல இருக்கு, அது வாட்ட சாட்டமான மாடா இருக்கு. இவங்க பூரா தொசுக்கினே நிக்கிறாங்க முன்னாடி. அந்த மாடு என்ன பண்ணுச்சு, இவன் போய் ஏதோ மாலை கீழே போடுற துணியை கிணியை தலையில கட்டிப்பான், உங்களுக்கு கடுப்பாயிடுச்சு. ஓங்கி நாலு மிதி. அண்ணன் ஓடி போய் அந்த வெள்ளச்சட்டைக்காரன் பின்னாடி ஸ்பீடா ஒளிஞ்சாரு பாருங்க, அதுதான் வைரல் ஆயிட்டு. இவங்க தான் வீரவசனம் பேசி உங்களை ஏமாத்திக்கிட்டு இருப்பானுங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, விவசாயம் கேவலமானது இல்ல, ஆடு மாடு மேய்க்கிறது கேவலமானது இல்ல. ஆனால் அந்த ஆடு மாடு மேய்க்கிற மனிதர்களுக்கான உரிமையை தட்டி கேட்காம நீ ஒரு 3000 மாடை நான் கூட்டு வந்து உட்கார வச்சேன், 1000 மாட்டை உட்கார வச்சேன்னு உருட்டுறதுக்கு பேரு ஓட்டு பொறுக்கிற அரசியலே தவிர அந்த மக்களுக்கான நலன் இல்ல. அந்த பாதிக்கப்பட்ட அந்த வீடியோல வர ஆளை கூப்பிட்டு மாலை போட்டு நீ உடனே நீ பெரிய ஆளுன்னு அங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைப்பா? போயா.